பார்த்தீங்கன்னா இந்த மீன் பாருங்கள், வஞ்சிர மீன் குட்டி. இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பாருங்கள் எவ்வளோ உயிராக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா மீன்பிடி தடைக்காலம் ஆரம்பித்து என்னோட ஒரு பதினஞ்சு பதினாறு நாள் ஆச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரிய
ஒன்றும் எடுக்கலையா? கோலா கோலா வேணாமா?
கோலா தான் தான் வாங்கினேன், வேறு ஒன்றும் வாங்கலை.
கோலா வாங்கிட்டியா? என்ன கோலா வாங்கினா?
என்ன மீன் இருக்குது? பெரிய மீன் என்ன வச்சுருக்க? வாங்க. அதாவது இந்த டயத்தில் எந்த வித பெரிய மீனுமே இருக்காது எங்கள் நாகப்பட்டினம் பகுதியில். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தடைக்காலம் இல்லையா, அதனால் வந்து சின்ன போட்லேருந்து வரக்கூடிய மீனை தான் இப்போ நம்ம காமிக்க போகிறோம். எவ்வளோ அத்தாராள்? ஆயிரத்தி இந்த கூடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா காரணம் வந்து இது வந்து ஆற்றுறாள், இது கடல்லேருந்து இறால் வராது இல்லையா, அதனால தான். நண்டு எண்ணூறுவாயா? நண்டு எண்ணூறுரூவா. இந்த டயத்தில் எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த குளத்து மீன், ஆற்று மீன் எல்லாமே ஓடும். சிலேபி மீன் இது.
கோலாவா இரநூறுவா கேட்ட கோலா. என்ன என்ன வேணும்? கொக்கா இருக்கு.
பொக்கே எவ்வளவு?
கொக்கா அப்படியே ஐநூறுரூவா வருது.
அப்படியே ஐநூறு.
கோலா
ரொம்ப நாளாச்சு. ஏன்னா
நான் வந்துக்கிட்டு தான் இருக்கேன், உங்களை தான் பார்க்க முடியல.
எங்களை இங்கே இந்த போஸ்ட் மரத்துல பாயிரு
போஸ்ட் மரத்தில் கட்டி வச்சுருப்பாங்களா ஒன்றா?
நானா கவலை எடுத்துட்டு பாரியா?
கோவை கோவை எவ்வளவு?
கோவம் முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கூட.
இந்த கூடை முந்நூற்றம்பது ரூபா.
அப்படியே எடுத்துட்டு போகலாம், எனக்கு கொடுக்க வேணாம் எதுவும்.
உனக்கு கூடயே கொடுக்க வேணாமா? அப்படியே அப்படியே முந்நூற்றம்பது ரூபாய்க்கு.
ஆ கூட கொடுக்க வேணாம், நீ எடுத்துட்டு போ. ஆமாம், கூட நான் லட்ச ரூபாயை விற்க போகுது.
பத்தலை இன்னும்
ஐநூறுரூவா ஐநூறுரூவா மீன் வேணுமாண்ணே?
வாங்கிட்டேன்க்கா,
இல்லை இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு போங்க. நண்டெல்லாம் இருக்குது.
வாங்கிட்டேன்.
இரநூறுவாய்க்கு தட்டான்.
முட்டை இருக்குது, நான் வாங்கிட்டேன். எவ்வளோ? அப்படியே ஐநூறுரூவாயா? இது அப்படியே ஐநூறுரூவா. இதில் என்னென்ன இருக்குன்னா பொருவா பொடி இருக்குது, அப்புறம் வாழை மீன் இருக்குது, நண்டு,
எல்லா அப்படியே கலப்புண்ணே. வஞ்சிரம், வாழை, நண்டா இரநூறுவா நண்டு இருக்குண்ணே. இரநூறுவாய்க்கு மேலே விற்க நண்டு.
பண்ணா ஒரு ரெண்டு கிடக்கு. இது வந்து அப்பைக்கப்போ வரக்கூடிய வலை மீன். இது சின்ன போட்டில் போயிட்டு வலை மீன் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க.
இந்த மீனை எடுத்து போடு. இதுதான் இருக்கிற மீன். நானூறுரூவா கொடுமானுங்கண்ணே. என்ன என்றேப்பா?
மூவாயிரம் ரூபாயா?
மூணாயிரம் ரூபாய்.
மூவாயிரம் ரூபா. நூறு மீன் மூவாயிரம் ரூபா. அயில மீன்.
இது போட்டா.
இப்போ இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அதிகாலையில் வந்து ரெண்டு மணி அளவில் தொழிலுக்கு போயிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு தான் இங்கே வந்து வியாபாரத்துக்கு வந்துடுவாங்க. அது எல்லாமே வந்துங்க பெரிய மீன் எதுவுமே கிடைக்காது. இப்போ நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா, காணாங்கழுத்து மீன், இந்த மாதிரி பொருவா பொடி அந்த மாதிரி தான் இருக்கும்.
மீன் நல்லா இருக்கா?
இது பார்த்தீங்கன்னா மத்தி மீன். இந்த மீன் மத்தி மீனை பொறுத்தளவுக்கு வந்து இந்த சீசனில் படக்கூடிய மீன். இந்த டயத்தில் தான் எங்கள் ஏரியாவில் மத்தி மீன் பட்டுக்கிட்டு இருக்கு. இதுவுமே எடை போட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பெரிய போட்டில் உள்ளவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய போட்டு வந்து அறுபது நாளைக்கு விடுமுறைனால இந்த மாதிரி சின்ன போட்டில் போய் எல்லாமே தொழிலுக்கு போவாங்க. அதனால தான் இந்த இடத்துல நம்ம அக்கரைப்பேட்டை பகுதியில் இவ்வளோ இந்த சின்ன படகை பார்க்குறதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா பெரிய போட்டு எல்லாமே எடுக்காதனால எல்லாமே சின்ன போட்டு தொழிலுக்கு போயிடுவாங்க. இந்த போட்டை பொறுத்தளவுக்கு தங்கினா மீன் பிடிக்க மாட்டாங்க. அதிகாலையில் எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மாதிரி ஒரு காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே வந்துடுவாங்க. அந்த போட்டிலேருந்து மீன் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ நம்ம ஏலத்தில் காமிச்சோம் இல்லையா, அங்கே தான் போய் இப்போ இந்த மீன் எல்லாம் ஏலத்துக்கு போவோம். ஆ இது தங்கலான இல்லை இல்லைண்ணே,
ஆ வா. ஆ முடியாது.
நகர மீன் இது, உயிர் மீன்,
நான் உனக்கு தான் தெரிஞ்சு போட்டு
கிழங்கா மீன் இது.
முக்கால் கிலோ போட்டுக்க.
ஒரு கிலோ தான் கழிச்சு போடுவோம். யார் போட்டாலும் ஒரு யார் போட்டாலும் ஒரு கிலோ தான் கழிச்சு போடுவோம்.
வேணாம், நான் வெயிட்டு போட்டு தான் பார்க்குறேன்.
நீ நீ வேணா பொய்யெல்லாம் சொல்லல, நீ போட்டு வா தரேன்.
வாங்கிட்டேன். ஆ கோலா அந்த புள்ள வாங்கினுச்சு. நீ யாராச்சும் ஃபோன் வச்சுருந்தா தானே நான் ஏதாச்சும் சொல்ல முடியும். யார்கிட்டயாச்சும் ஃபோன் இருக்கா உங்க ஆளுங்கிட்ட? ஆ
எம்மா கோலா வாங்குச்சா?
ஒரு நெட்டை வாங்கி பிரிச்சியாச்சு, ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வாங்கி பிரிச்சு.
ஆயிரத்தி ஐநூறுவாச்சா ஒரு நெட்டா?
ஒரு நெட்டு ஒரு நெட்டை எடுத்து பாதி பாதி பிரிச்சுக்கிட்டேன். இதுதான் சீசன் மீன், கோலா மீன் சொல்லுவோம். இது வெளியூரில் என்ன இப்போ சொல்லுவாங்க கோலாக்கு?
கோலா தானே.
ஏன் இருக்கா? இப்போ நம்ம காமிச்ச மீன்லையுமே நம்மளோட ஹோட்டலுக்கும் இந்த மீன் தான் வாங்கி போடுறோம். ஏன்னா அந்த ஃப்ரெஷ் மீன் தான் நம்ம போடுறோம். நம்ம ஹோட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம நாகூர் மெயின் ரோட்லேயே இருக்குது. நாகூர் சிவன் கோயிலுக்கு பக்கத்துலேயே நம்ம ஹோட்டல் வச்சுருக்கோம். அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வேளாங்கண்ணி வந்தாலும் வருவீங்க, அப்புறம் நாகூர் தர்கா வருவீங்க, நாகப்பட்டினம் வருவீங்க, காரைக்கால் வாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய பகுதியில் நம்ம நாகூர் ஹோட்டலில் வந்து நம்ம ஹோட்டலோட நேம் பார்த்திங்கன்னா நாகூர் ஆண்டவர் மிஷின் வச்சுருக்கோம். அசல் வீட்டு சுவையில் வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து நம்ம ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மீன் எல்லாமே நம்ம இங்கேயே வந்து வெட்டி நம்மளுக்கு சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை தான் எடுத்துகிட்டு போயிட்டு தான் அது அம்மா தான் சூப்பராக சமைப்பாங்க. ம் போதும் மாசா.
ஏன்னா
அதான்
நான் முடிச்சு விட்டு போகுது உடம்பு திங்கிறது தான்.
ம் எடுத்துரு. என்னப்பா ஏன்னா வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டேன். உயிர் மத்தி இரநூறு, நண்டு வஞ்சிரம் அறநூறு அறநூறு அறநூறு. சவுண்டு விட்டாதானே வரும் மக்கள். இல்லை நான் வியாபாரம் பண்ணிக்கிறேன், எனக்கு பிடிச்சி காசு சரியா? போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. ஓடியாங்க ஓடியாங்க. உயிர் வஞ்சிர உயிர் வஞ்சிர அறநூறு. இந்த நண்டும் வஞ்சிரையும் அறநூறுபா. அதாவது பார்த்தீங்கன்னா உயிர் ரெண்டும் நல்லா உயிராக உள்ளது. இந்த சைடில் இந்த மீன் வந்து பொக்கேன்னு சொல்லுவோம். இது குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட் இது மீன், உயிர் மீன். அதையும் காமிக்கிறேன் பாருங்களேன். ஆனால் முள் ஜாஸ்தியாக இருக்கும், வறுத்தும் சாப்பிட்லாம். இந்த மீனோட டேஸ்ட் வந்து குழம்புல போட்டால் குழம்பு சாப்பிடும்போது தேனை ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் வறுத்து சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் முள்ளாக இருக்கும், வறுத்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ ரெட்டாக இருக்குது பாருங்கள். உயிர் மீனில் மட்டும் தான் அப்படி இருக்கும். உயிர் மீனாக இருந்தால் இதை தூக்கவே முடியாது இந்த இடத்த. இப்போ இந்த மற்ற மீன் சரியில்லைன்னா தூக்கினா எப்படி வேணாலும் வரும். இதை வந்து பாருங்கள், நல்லா பிடிச்சிருக்கேன் பாருங்கள் இந்த செவில். மீன் இது என்ன கிலோ எவ்வளோது? ஐநூற்றம்பது ரூபா. விலை மீன் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா இது கிலோ. ஒரு கிலோ நார்மல் டயத்தில் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா விற்கக்கூடியது ஐநூறுரூபா. கொடுவா என்ன ரேட்டு? கொடுவா தம்பி, கொடுவா எவ்வளோண்ணா? கொடுவா கொடுவா மீன் அறுநூத்தம்பது ரூபா. கொடுவா மீன் மட்டும் அறுநூத்தம்பது ரூபா ஒரு கிலோ. கழுதேசம் எவ்வளோ கிலோ? கழுதேசம் என்ன ரேட்டு கிலோ? எவ்வளோ எவ்வளோ வஞ்சிரம்? தொள்ளாயிரம் ரூபா. தொள்ளாயிரம் ரூபா ஒரு கிலோ வஞ்சிர மீன். எவ்வளோ ஒரு கிலோ வஞ்சிர?
ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் போகுது.
ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் போயிருக்கு. பாறை பாறை
ஆ பாறை பாறை நானூற்றி முப்பது, நானூற்றம்பது, நானூற்றி பத்து.
நானூற்றம்பது. விலை இது கிளி மீன்
கிளி மீன் நானூற்றி அறுபது ரூபா.
நானூற்றி அறுபது. கலவா கிளி மீன் நானூற்றம்பது ரூபா வரைக்கும் போகுது கிலோ. பாறை நானூற்றி முப்பது வரைக்கும் போகுது கிலோ.
கலவாவும் அண்ணா, கலவா எவ்வளோண்ணா போகுது?
அதே தான் ரேட்டு பாட்டி.
நானூற்றம்பது தானா?
நானூற்றி அறுபது.
நானூற்றி அறுபது ரூபா போகுது இந்த கலவா மீன். என்ன ரேட்டா?
இரநூத்தி ஐம்பது.
இரநூத்தி ஐம்பதா? கிலோக்கு எத்தனை நிற்குமா?
இத்தனை நிற்கும், நாலு நிற்கும், மூணு நிற்கும், அஞ்சு நிற்கும். என்ன வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ, வீடியோ எடுத்தால் நம்ம ஊரில் இன்றைக்கி ரேட் என்னன்னு தெரியணும்ல மற்ற ஊருங்களுக்கு.
விலை மீன் ஐநூற்றி ஐம்பது ரூபா.
விலை மீன் ஐநூற்றம்பது.
விலை மீன் ஐநூறுரூவா போடுறேன்.
ஐநூ இன்றைக்கி ரேட்டு ஐநூற்றி முப்பது ரூபா விலை மீன்.
ஐநூற்றி முப்பது ரூபா இன்னைக்கு ரேட்டு. வெள்ளைக்கிழங்கு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா.
வெள்ளைக்கிழங்கு ஐநூற்றி ஐம்பது.
ஆ, நண்டு வந்து ஐநூற்றி ஐம்பது.
சரி, ஓகே. நண்டு ஐநூற்றம்பதா?
ஆ, மத்தி இரநூறுவா கிலோ.
மத்தி இரநூறுவாயா?
ஆ ஆ.
மத்தி இரநூறு. இந்த டயத்தில் மீன் ரேட்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எங்கள் நாகப்பட்டினத்தில் மட்டும் இல்லை, டோட்டல் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மீன் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். காரணம் வந்து இந்த மீன்பிடி தடைக்காலம் முடிகிற வரைக்கும் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். நீங்கள் காமிக்க நம்ம காமிச்ச மீன் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரேட்டு வந்து ஆரம்பத்தில் உள்ள ரேட்டுக்கும் ரொம்ப ஒரு ஒரு மடங்குக்கு மேலே வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய ஷேரிங் பண்ணுங்கள். இப்போ நிறைய நாள் வந்து நம்மளால் வீடியோ போட முடியாததுக்கு என்னால் கொஞ்சம் ப சொந்த ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தி, அதனால் கோச்சிக்காதீங்க. இனிமேல் கண்டினியூவாக நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். Okay friends, bye.